வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி. நாளை, அதாவது ஏழு மே ஏழு, மத்திய அரசு வந்து முக்கியமான ஒரு உத்தரவு மாநிலங்களுக்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதாவது போர் ஒத்திகை. மக்கள் வந்து அதாவது போர் ஒத்திகைங்கிறது வந்து மக்கள் மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்கிறதுக்காக செய்கிறது. அதாவது தப்பி தவறி எதிரி நாட்டிலேருந்து விமானத்து மூலமோ அல்லது குண்டு எதுவும் போடுறாங்க. அது பெரும்பாலும் நகரங்களில் முக்கியமான இன்ஸ்டலேஷன், அதாவது அணுமின் நிலையம், டெலிகம்யூனிகேஷன் ரிலேட்டட் இது, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, தளவாடங்கள் உள்ள இடம், இதுகளெல்லாம் வச்சு பொதுவாக எதிரி நாடுகள் அதை அதை கணக்கெடுத்துட்டு படுவாங்கங்கிறது ஒரு நட நடப்பது உண்டு. அதை பாதுகாப்புக்கு இவங்க எதிர அதை தடுக்கிற ஏவுகணை விட்டு பண்ணணும். இன்றைக்கி நிலைமையில் வந்து நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம வந்து அயன் டோம், அதாவது இந்த இஸ்ரேல் பயன்படுத்துகிற மாதிரி எத்தனை ராக்கெட் வந்தாலும் அத்தனையும் விண்வெளியிலே அடித்து காலி பண்ணுற மாதிரி இஸ்ரேல் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது நம்ம நாட்டிலே முழுக்க முழுக்க வச்சுருக்கணுங்கிற மாதிரி நான் பேசியிருந்தேன். இப்போ அதுக்கு அடுத்த பார்த்த தகவல்கள் எப்படி பார்த்தா கிட்டத்தட்ட அந்த அயன் டோம் வந்து நம்ம செட்டப்பில் இருக்குது. அது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணது ஒன்று மட்டும் இல்லை, அது அந்த ஒரு அது வந்து கடைசி ஆயுதம் வச்சுட்டு ஒரு ஒரு லெவல்லையுமே நம்மளுடைய ராக்கெட் வந்து எதிர்த்து எதிரி நாட்டிலேருந்து வருது அப்படின்னா விண்வெளியிலேயே அதை அடித்து காலி பண்ணுற மாதிரி நம்ம நாட்டிலையும் பாதுகாப்பு இருக்குது. ஸோ இது இது இருக்கிறது மக்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு. இல்லைன்னா வந்து குண்டு அம்பாட்டு போடான்னு சொல்லி உள்ளே வந்து போட்டு அங்கே இருக்கிற அப்பாவி மக்களும் சேர்ந்து பாதிக்கப்படுற மாதிரி வாய்ப்பு இருக்கும். அதனால தான் இந்த இப்போ இந்த ஒத்திகைங்கிறது வந்து மக்களுக்கு ஒரு முன்ஜாக்கிரதை, சைரன் அடிக்கிறாங்க. நார்மலி எழுபத்தி ஒன்று சண்டை காலத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி நாடு தழுவிய சண்டைன்னு நடந்ததில்லை. ஸோ அந்த பங்களாதேஷ் வாரில் வந்து திடீர்னு சைரன் அடிப்பாங்கன்னா கரண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணி விட்ருவாங்க. எதுக்காகனா எதிரினுடைய விமானமோ அல்லது இது வந்து இருட்டாக இருக்குன்னா எதிரி உள்ளே வர முடியாது. அதாவது இருட்டாக இருக்கிற பட்சத்தில் அவங்களால கண்டுபிடிக்க முடியாதுங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆனால் இப்போ வந்து டெக்னாலஜி எவ்வளோ மாறிடுச்சுன்னா இந்த லாங்கிடியூட் லேட்டிடியூட் கோஆர்டினேட், இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம்னா ரூட் மேப் போடுறது வரைக்கும் எல்லாமே அந்த அந்த சிஸ்டத்தில் தான் வர்றது. ஸோ ரூட்டில் வந்து எப் எந்த ரூட்டில் போகலாம், அது கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் வித்தியாசத்துக்குள்ள கரெக்டான இடத்த கொடுக்கும். அந்த அமைப்பில் இப்போ ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டலேஷன் அவங்க வந்து குண்டு போடணும்னு பிளான் பண்ணாங்கன்னா அது யாராக இருந்தால் எந்த நாடு, நம்ம நாடுமே இப்போ பாகிஸ்தானுடைய அந்த பயங்கரவாதிகளுடைய ட்ரைனிங் சென்டர் எல்லாமே நேராக அந்த எந்த இடம்ங்கிறத வந்து லாங்கிடியூட் லாட்டிடியூடு, அந்த அதாவது அட்சரேகை தீர்க்க ரேகைன்னு சொல்லுவாங்க தமிழில், வந்து பூமியில் ஒரு ஒரு இடத்தையும் இந்த கணக்குப்படி சொல்லலாம்னு ஒரு கணக்கு. அதன்படி அது எந்த நம்பரில் இருக்கோ அதை கணக்கு அதை வந்து செட் பண்ணி ஏவுகணை போன்றதில் வந்து எலக்ட்ரானிக் மின்னணு கண்ட்ரோல் அதில் வந்து எந்த இடத்துல அடிக்கணுங்கிறத போட்டு வச்சா கரெக்டாக அங்கேயே போய் அடிச்சிடும். அதுக்கு இடையிட்டு அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வந்ததுன்னா இது தப்பிக்குதா இல்லை மாட்டுறாங்கிறது இதுதான் அமைப்பு. இப்போது அப்போது இருட்டாக்கி செய்தாலும் அந்த மாதிரி லாங்கிடியூட் லேட்டிடியூட் குளோபல் பொசிஷனிங், அது பேர் வந்து குளோபல் பொசிஷன்பாங்க. அப்படி செய்து குண்டு போட்டார்கள் என்றால் அது நம்ம இருட்டுனால வராதுங்கெல்லாம் கிடையாது. ஆனால் வருகிறது என்றால் மக்கள் வெளியே நடமாடாமல் பாதுகாப்பாக, இப்போது பார்டர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பதுங்கு குழியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து குண்டு போட்டாலும் பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு அது சரி. பட் ஊருக்குள்ளே இருக்க எல்லா இடத்துலையும் அது பண்ண முடியாது. இருந்தாலும் இதில் என்ன இந்த இந்த டெக்னாலஜியினுடைய முன்னேற்றத்தின் காரணத்தினால் இருட்டாக இருந்தால் அவங்க எவனும் எதிரி இது வந்து வராதான்னா அது அப்படி சொல்ல முடியாதுங்கிறது என்னுடைய வாதம். அதுக்கு தான் இந்த அயன் டோம்ங்கிறது வந்து எங்கேருந்து வந்தாலும் அது தரைக்கு வர்றதுக்கு முன்னாடி போய் ஆகாயத்தில் வச்சு அடிக்கும். அது வர்றதை இது கவனித்து அந்த மாதிரி இஸ்ரேலில் பண்ணிடுது. இஸ்ரேல் ஒரு குட்டி நாடு, சுற்றி உள்ள பல நாடுகள் அவங்களுடைய ஐடியாலஜிக்கல் பிரச்சனை அது வந்து இவங்க யூதர்கள், அவங்க வந்து இஸ்லாமியர்கள், இவங்க ரெண்டு பேருக்கும் பா எல்லா இஸ்லாமியரும் சண்டை போடுறாங்கன்னு சொல்லல, அங்கே உள்ள மற்ற ஈரான் சப்போர்ட்டில் உள்ள பயங்கரவாதிகள் இந்த மாதிரிலாம் நிறைய. முன்னாடி எகிப்தே எதிர்த்துனது, அதெல்லாம் இப்போ ஒதுங்கிட்டாங்க முடியலைன்னு. என்ன சொல்ல வரேன்னா, இது அந்த ஒரு குட்டி நாடு சுற்றி இருக்க எதிரிகள் இருந்தும் அவர்களை பெரிதாக பாதிக்கவில்லை. இரநூறு ராக்கெட்டை ஈரான்லேருந்து விட்டதுன்னா ஒன்று ரெண்டு தான் விழுந்தது, மீதி எல்லாம் வழியிலே அடிச்சு விட்டாங்க. ஒன்று ரெண்டு தப்பிச்சு வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி நம் நாட்டிலும் அந்த அமைப்பு இருக்கிறது என்பதை இப்போ வந்த சில செய்திகள் ஆர்டிகளை படித்தேன். அதை நம்ம பாதுகாப்பு தேவையான அதை செய்து கொண்டு இருக்கின்றனர். அதுவும் போக ஒன்று இரண்டு தப்பி வருகிறது என்றால் மக்கள் பொதுவெளியில் அந்த நேரத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வான்வெளி தாக்குதல் எச்சரிக்கை சைரன். அந்த சைரன் சங்க சத்தம் கேட்குதுன்னா மக்கள் உடனே வெளியே இப்போ பொது இடங்கள் இல்லாமல் எங்கே சொல்கிறாங்களோ அந்த இடத்துல போய் இருந்துக்கணும் அப்படிங்கிறது. வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வர வேணாங்கிறது, ரோட்டில் இருந்தால் நடந்து போகக்கூடாது, படுத்துக்கணுங்கிற மாதிரி சில இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஆபத்தை குறைப்பதற்கு மட்டுமே. சரி, அதே மாதிரி தாக்குதல் நடைபெற்றால், அது பாதிப்பு ஏற்பட்டால் அந்த மக்களை அவர்களை அவர்களை பாதுகாப்பது, ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்கு, யாருக்காவது காயம் ஏற்பட்டிருக்குன்னா அதுக்கு உடனே செய்கிறது, இந்த மாதிரி எல்லாமே இந்த இதில் வரும். ஸோ இந்த செயல்பாடை நாளைக்கு ஏழாம் தேதி நாளைக்கு செய்கிறாங்க. நம் அரசாங்கம் முனைப்புடன் பாகிஸ்தானை தண்டிப்பதற்கு பாகிஸ்தானை தண்டிப்பதற்கு இதுதான் சரியான டைம். இப்போ ஐநா சபைக்கு அவன் கொண்டு போய் க்ளோஸ் டோர் மீட்டிங், அதாவது பூட்டிய அறைக்குள் அவர்கள் பேசுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து இப்போ சண்டைக்கு வரக்கூடாது அப்படி இப்படின்னு என்னமோ பேசுனாங்க. அங்கே வந்திருக்க இன்றைக்கி இருக்க தகவல் என்னென்னா, பாகிஸ்தானை நீ எப்படி இந்த மாதிரி பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணலாம், நீ இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும், அணு குண்டு போடணும்னு எப்படி நீ பேச முடியும், இந்த மாதிரி ராக்கெட்டு டெஸ்ட்லாம் இப்போ பண்ணுறியா அது எதுக்குங்கிற மாதிரி கொஞ்சம் டஃப் கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்கிற மாதிரி செய்தி வந்தது. இதையெல்லாம் நாம் பார்த்து பாகிஸ்தானை கேள்வி கேட்கிறார்கள் என்று நாம் விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக பாகிஸ்தான் இந்த கேவலமான கீழ்த்தரமான கொடுமையான செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. பயங்கரவாதிகளை நம் நாட்டுக்குள் அனுப்பி கொஞ்சம் கொஞ்சம் பல இடங்களில் நம் மக்கள் ரத்தம் சிந்துகின்றனர். இதற்கு ஒரு முடிவு வேண்டும் என்றால் பாகிஸ்தான் திருந்த வேண்டும். இனி அவர்கள் திருந்துவார்கள் என்பதை காட்டிலும் அவர்களை ஒடுக்கி திருத்துவது. அப்படி என்றால் அந்த பக்கம் பலுச்சிஸ்தான் பிரிஞ்சு போவோம். இப்படி எல்லாம் நடந்தாத்தான் நமக்கு எதிர்காலத்தில் பிரச்சனை வராமல் இருக்கும் என்பது நம் கருத்து. இப்படி சொல்லும்போது இன்னொரு முக்கியமான கவனத்தை பார்க்கணும். ஏன்னா சைனாவும் துருக்கியும் இவங்கெல்லாம் ரோக் நாடுகள் தான், அதாவது ரவுடிகள் நாடுன்னு வச்சுக்கலாம், பாகிஸ்தானோட சேர்ந்த இது. இந்த துருக்கியுமே வந்து எர்டோகன்கிற வந்து ஒரு முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்லிக்கலாம். அந்த ஆளை அவன் வந்து நியாயத்துக்கெல்லாம் பார்க்குறதில்ல. இஸ்லாமியர்னா அது தக்க மற்ற எவன் செஞ்சாலும் தப்புன்னு மாதிரி பேசுகிறான் அந்த ஆள். அவனும் வந்து பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணுறாங்கிற மாதிரி இருந்தது. பா சைனா பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வெளிப்படையாக மிக அதிகமாக சைனா வருவதற்கு திருட்டுத்தனமாக கொஞ்சம் ஆயுதங்கள் கொடுக்கறது அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. எத்தனை ஆயுதம் கொடுத்தாலும் இன்றைய தகவல் படி பாகிஸ்தானில் வெடிபொருள்கள், நீங்கள் இராணுவ டேங்க் இருக்குது, அதாவது பீரங்கி இருக்குது, குண்டு போடுற ராக்கெட் எல்லாம் இருக்குன்னா அதுக்கு உள்ள வெடிபொருள்கள் வந்து நாலு நாள் சண்டைக்கு தாக்கு பிடிக்காதுங்கிற மாதிரி தான் இப்போ உள்ள. அதுக்கு மேலே காசு இல்லை, அவன் கடன் வாங்கி தலையணும். துருக்கி மாதிரி எத்தனை நாளைக்கு கொடுப்பாங்க? ஸோ இதுதான் நிலைமை. சரி, அதே பாதிப்பு நமக்கு இருக்காதுன்னா நிச்சயமாக பொருளாதார பாதிப்பு இருக்கும். ஆனால் பொருளாதார பாதிப்பு இருக்கும் என்பதற்காக இவர்களை இந்த நேரத்தில் ஒடுக்கவில்லை என்றால் நாம் எப்போதுமே ரத்தம் சிந்திக்கொண்டு தான் இருக்க வேண்டும் என்பது தான் யதார்த்தம். இதுக்கு மேலே விட்டு கொடுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இது சரியான தருணம். இந்த எழுபத்தி ஒன்று சண்டையில் கிழக்கு பாகிஸ்தான் பிரிந்து வங் வங்காளதேசம் சொல்லி உருவாவதற்கு இந்தியாவினுடைய உதவிதான் முழு முக்கிய காரணம். இப்போதைய ஆட்சியில் இருக்கும் அயோக்கியர்களை தவிர்த்து இதற்கு முன்னால் இருந்தவர்கள் இந்தியாவிடம் நட்புறவுடன் தான் இருந்தார்கள். இப்போ இருக்கிறவன் வந்து இவன் ஒரு அயோக்கியன், அவன் திருப்பி பாகிஸ்தானோட போய் சேர்ற மாதிரி சேர்ந்துக்கிட்டு இவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சைனாவுக்கு போகையில் வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியாவுக்கு அரபிக்கடலுக்கும் தொடர்பே இல்லை, நீங்கள் அரபிக்கடல் வழியாக எங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களை அடைக்க முடியும், அதாவது அதை கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிற மாதிரிலாம் அபத்தமாக கொழுப்பெடுத்து போய் இந்த யூனுஸுங்கிறவன் பேசினான். வங்காளதேசத்தினுடைய இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர், முட்டாள் என்று சொல்லுவேன் அவனை. அதாவது நன்றி கெட்டவர்கள். இவர் இவர்களையும் ஒடுக்க வேண்டிய டைம் வந்துவிட்டது என்பது நம் கருத்து. தப்பி தவறி வங்காளதேசம் வாலாட்டினால் நம்முடைய பலத்தில் ஒரு நாள் அவர்கள் தாக்கு பிடிப்பார்களா என்பது ச சந்தேகமே. அவர்களையும் ஒடுக்க வேண்டும். இந்த இவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் நம் இராணுவத்தின் மீது நம் மக்களுக்கும் சரி எனக்கும் சரி மிக அதிகமாக நம்பிக்கை இருக்குது. நம் இராணுவமும் மிகவும் நம்பிக்கையோடு தான் இருக்கிறது. அவர்களால் வெல்ல முடியும். அது அந்த அளவுக்கு அவங்க ட்ரெயின் பண்ணி மிகப்பெரிய லெவலில் ஒரு, அதாவது பேட்டில் ஹார்டன்னு சொல்லுவாங்க, சண்டைக்கு வலுவாக தெரு தெளிவாக இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிற நம் இராணுவம் ஒரு ஒழுக்கமான இராணுவம். நம் இராணுவம் அவர்களால் சாதிக்க முடியும் என்பது நம் கருத்து. நம் நாட்டு அரசியல்வாதிகள், இந்த காங்கிரஸில் உள்ள சில அயோக்கியர்கள், மற்ற ரீஜனல் பார்ட்டி அங்கே உள்ள ஒரு சில அயோக்கியர்கள் தேச விரோத தன்மையோடு பேசுபவர்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். சட்டப்பூர்வமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சரியான நேரம் பாகிஸ்தானை ஒடுக்குவதற்கு. தாமதிக்காமல், ஏன்னா தினசரி பிரதம மந்திரியினிடம் முப்படை தளபதிகள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், பாதுகாப்பு அமைச்சகத்தின் செயலாளர் அப்படின்னு எல்லாரும், இராணுவ மந்திரி அப்படின்னு டெய்லி பேசி என்ன தயார் நிலைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவ்வளோ சீரியஸாக செய்து இருக்காங்க. பாகிஸ்தானில் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், அணுக்குண்டை போட்டுருவோம், கழுதையை போட்டுருவோம்னு எதோ சொல்லிட்டு பதட்டத்தில் அவர்கள் உளறிக்கொண்டு இருக்கின்றனர் என்பதுதான் உண்மை. அவர்களுடைய பொருளாதார நிலைமை நான்கு நாள் தாக்கு பிடிக்காது என்பது உண்மை. அது மட்டுமல்ல, பொதுவாக இராணுவத்திலே எந்த ஒரு நிறுவனத்திலேருந்தும் ராஜினாமா பண்ண செய்வது என்பது நடப்பதுதான். ஆனால் ஐயாயிரத்துக்கும் அதிகமான இராணுவ வீரர்கள், ஆஃபீஸர்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க இப்போ சமீபத்தில்ங்கிறது வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய மக்களே அங்கு உள்ள இந்த ப்ரேயர் டயத்தில் பேசும்போது இந்தியாவுக்கு எதிர்ப்பான நிலைமை அவர்களிடம் இல்லை, அந்த நாட்டு இராணுவம் தான் காரணம் என்று பேசும் அளவிற்கு அங்கே இப்பொழுது நிலைமை மாறியுள்ளது. பாகிஸ்தான் இராணுவத்தை ஒடுக்குவதற்கு இதைவிட சரியான சந்தர்ப்பம். அப்படி என்றால் அங்குள்ள மக்களே கண்மூடித்தனமாக அந்த இராணுவம் செய்வதை ஏற்றுக்கொண்டு இல்லை என்பதுதான் யதார்த்தம். இங்கே நம்ம அந்த காங்கிரஸில் உளர்றாங்கல்ல அந்த மாதிரினா அங்கே அந்த மாதிரி கிடையாது. இங்கே இருக்கிறவங்க தான் அரசியல், வெற்று அரசியல். எங்கே இதில் இந்த பலன் பூரா பிஜேபி பெருமைனா அவங்க பதட்டத்தில் உளறிட்டு இருக்காங்க. இன்னொன்று, இப்படி பேசி பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணால் நம்ம நாட்டு முஸ்லீம் சகோதரர்களுடைய ஓட்டு அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி முட்டாள்தனமாக நினைத்து கொண்டிருக்கின்ற என்பதுதான் என் வாதம். நம் சகோதரர்கள், முஸ்லீம் சகோதரர்கள் அந்த மாதிரி அல்ல. அதாவது மிஸ்கைடட், தவறாக வழிநடத்தப்பட்ட முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அரசாங்கம், அதாவது போலீஸோ ஏதோ அது வந்து நடவடிக்கை எடுக்க எடுக்குது. அவர்களை தவிர்த்து பெரும்பான்மையான இஸ்லாமிய சகோதரர்கள் எப்பவுமே சொல்கிறது பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது அமைதியாக எல்லோரும் வாழ வேண்டும். அந்த மன ஓட்டத்தில் உள்ளவர்கள் நம் சகோதரர்கள். அதனால் இந்த காங்கிரஸில் உள்ள சில முட்டாள்தனமான வாதம் செய்யும் ஈவன் க கர்நாடகா முதல் மந்திரி, இப்போது உத்தரப்பிரதேசத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி தலைவராக அந்த ஆள் ஒரு பொம்மை எடுத்துக்கிட்டு ரஃபேலால் ரஃபேல் விமானமாக அதில் வந்து எலுமிச்சம்பழம் இது பச்சை மிளகாயை கட்டி இந்த மாதிரி அயோக்கியர் அதை வந்து கிண்டல் பண்ணுறாங்களாம். ரஃபேல் விமானத்தால் ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு. சண்டை வரையில இவங்களுக்கு தெரியும் ரஃபேல் எந்த என்ன போடு போடுதுங்கிறத. சண்டை வரப்போகிறது. நாம் நம் நாட்டிற்கு சப்போர்ட்டாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அரசாங்கம் இப்போது செய்வது மக்கள் பாதுகாப்புக்காக பாதுகாப்பு நடவடிக்கை என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாளை அதற்குரிய அந்த ட்ரைனிங் நடக்குது. எல்லோரும் அதை கவனித்து சண்டை வரும் பட்சத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சில நாட்கள் சிரமங்கள் நம் எதிர்காலத்திற்கும் நம் நாட்டிற்கும் மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் கொடுக்கும் என்பது நம் கருத்து. ஆகையினால் இந்த சிரமங்களை நாம் ஏற்றுக்கொண்டு நம் நாடு போருக்கு செல்வதை நாம் ஏற்றுக்கொள்ளணும். போருக்குன்னா என்ன? அங்கே உள்ள பயங்கரவாதி இடத்தெல்லாம் நம்ம நாட்டு முதல் குண்டு போடணும். அவன் பதில் போட்டாலும் பிறகு அடிக்கணும். இதுதான் நியாயம். ஏன்னா பயங்கரவாதிகள் எங்கே இருந்தாலும் நம்ம குண்டு போட்டு அழிக்கலாம். எங்கே இருக்கிறாங்களோ அந்த கட்டடத்தை சேர்த்து அழிக்க வேண்டியது. அந்த மாதிரி குண்டு போடையில் அது எதிர்வினையாற்றம்னு சொல்லி பாகிஸ்தான் குண்டு போட்டாங்கன்னா அப்புறம் பாகிஸ்தான் இராணுவத்தை ஒடுக்கிறதுக்கும் நம்ம இறங்கணும். இதுதான் சரியான வழிமுறையாக இருக்கும் என்பது நம் கருத்து. நாம் நம் நாட்டின் முடிவிற்கு உறுதுணையாக இருப்போம். நம் எதிர்காலத்திற்கு, நம் மக்களின் எதிர்காலத்திற்கு, நம் மக்களின் எல்லா மதத்தைச் சேர்ந்த இந்தியாவில் இருக்கும் அத்துணை மக்களின் அமைதியான வாழ்விற்கு இப்போதைய பாகிஸ்தானை ஒடுக்கும், பாகிஸ்தான் இராணுவத்தை ஒடுக்கும் இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். நல்லதே நினைப்போம். வரும் வீடியோவில் மற்ற விஷயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.